Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ருசியான மணத்தக்காளி காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம மணத்தக்காளி வத்தல் வச்சு வத்த குழம்பு மாதிரி செய்வோம். இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த காயில் தான் குழம்பு பண்ண போகிறோம். இது வந்து அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோட, அதுக்கப்புறம் இட்லி தோசை கடையில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். குழம்புல அந்த காயுடைய கசப்புத்தன்மை இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த மணத்தக்காளி காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொருள் எல்லாம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே 1.5 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு. குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்கு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே காரத்துக்கு ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 7 அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த மசாலா பொருளை எல்லாம் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் மசாலா கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்படும். மசாலா எந்த அளவுக்கு நல்லா வறுப்படுதோ அந்தளவுக்கு குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மசாலா பொருள் எல்லாமே நல்லா வறுப்பட்டு நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு மணத்தக்காளி காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதையுமே லைட்டாக வறுத்துடுங்க. ஸ்டவ் வந்து இப்போ சிம்மில் வச்சு வருங்க, இல்லைன்னா காய் வெடித்து மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதிக நேரம் வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சம் நேரம் வறுத்திங்கன்னா போதும். அந்த காய் வந்து கலர் மாறி வரும் லைட்டாக, அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ காய் மசாலாவோட சேர்ந்து நல்லா வறுப்பட்டு லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துடலாம். ஸோ நான் மீடியம் சைஸில் ஒரு மூடி தேங்காயை துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ தேங்காயுடைய ஈரப்பதம் போய் லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ இந்த மணத்தக்காளி காய் குழம்பு நம்ம 2 விதமாக செய்யலாம். இது மாதிரி மசாலாவுடைய காயை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்சியும் செய்யலாம். இல்லைன்னா வெங்காயம் தக்காளி வதக்கிற போது அதனோடையும் சேர்த்து செய்யலாம். ஆனால் நம்ம அப்படி பண்ணுற போது காய் வந்து வாயில் தடப்படும், லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் குழந்தைங்களாம் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி மசாலாவிலேயே சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சத்துக்களும் முழுமையாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ புளியை வந்து கையில் நல்லா அழுத்தி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த புளிப்பு உரப்பு இது எல்லாமே சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதில் டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ மசாலா நல்லா வறுபட்டு நல்லா ஒரு வாசம் வருது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். சூடாக இருக்கிற போதே சேர்த்துடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா விழுது அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. எப்பயுமே இது மாதிரி காரக்குழம்பு, புளிக்குழம்பு இதெல்லாம் பண்ணுற போது இது மாதிரி நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ இந்த குழம்புக்கு வெங்காயம் அதிகமாக வதங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்குச்சு அப்படின்னாலே போதும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, குழம்பு வந்து அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடலாம். நம்ம ஏற்கனவே மசாலாவில் கொஞ்சமாக புளி சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க. மீடியம் சைஸில் ஒன்று சேர்த்திங்கனாலே போதும். அதுவே நமக்கு லைட்டாக புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. மசாலா வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ மசாலா நல்லா வதங்கி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு ஒருவேளை காரம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், குழம்பு வந்து ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் அதே மாதிரி ரொம்பவே திக்காகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரும்போது இன்னுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா திக்காகி மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க.
பாருங்க, இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா திக்காகி மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. அதே மாதிரி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ குழம்பு வந்து இந்தளவுக்கு நல்லா திக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் இது இட்லி, தோசை, ரைஸ் கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். ஏன்னா 2-3 நாள் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிட்ற போதும் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்க, உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் இன்னும் கொஞ்சம் குறைவாக கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம மணத்தக்காளி காய் குழம்பு தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மணத்தக்காளி காய் குழம்பு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ மணத்தக்காளி கீரை மாதிரியே இந்த காயிலையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வயிற்றுப்புண், வாய்ப்புண், அப்புறம் கர்ப்பப்பை பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே சரி செய்யும். வாரத்தில் அல்லது மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க. உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.